கஷ்டப்பட்டு 4 மணி கிளாஸுக்கு 3:30 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகி 4 to 5 கிளாஸை முடிச்சுட்டு இருக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு அடுப்புக்கிட்ட போனோன்னா உடனே மேடம் இருந்துட்டு அம்மா வந்து படுங்கம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரபஞ்சம் காலையில் என்ன வந்து டெய்லி நேரமாக எழுப்புதோ இல்லையோ, இந்த குட்டி மாவை மட்டும் நேரமாக எழுப்பி விட்டுருது. கரெக்டாக டெய்லி 3:30 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் அது இது சொல்லி சமாதானப்படுத்தி படுக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுறதா இருக்குது. நிறைய பேர் அந்த கிளாஸ் டீட்டெயில் சொல்லுங்க, நானும் அட்டன் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பிரேமா வாசன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறேன். ஃபீஸ் கட்டணும். 30 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த கிளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். நீங்கள் கேட்டீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா அந்த யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுலேயே நம்பர் இருக்கும். நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தக்காளி சாதம் செஞ்சுட்டேன். நம்ம குக்கரில் வைப்போம்ல அந்த மாதிரி இல்லை, சாதம் தனியாக வடித்து தக்காளி தனியாக வதக்கி அதில் வந்து சாதம் போட்டு கிளறுவோம்ல அந்த ரைஸு. முதல் முறையாக இப்போ தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதும் இல்லை, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்ததும் இல்லை, வீட்டில் செஞ்சதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த French fry வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதுக்கு வந்து 4-5 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல்லாம் சீவிட்டு இதை குச்சி குச்சியாக கொஞ்சம் சதுர சதுரமாக நீட் நீட்டமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை போட்டு ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோம்னா போதும். ரொம்ப வெந்துடக்கூடாது, சும்மா லைட்டாக வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் அதெல்லாம் வடிகட்டிட்டு துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த உருளைக்கிழங்குல 2 இல்லைனா 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா பரட்டிட்டு சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான French fry ரெடி. இதில் மேலாப்பில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெப்பர், இது ரெண்டும் சேர்த்து நல்லா பரட்டிடணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் சவசவன்னு ஆயிடுச்சு. அப்படி தான் இருக்குமா இல்லை நான் ஏதோ மாற்றி செஞ்சுட்டேனான்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.